எல்லாரும் அந்தந்த இடத்துல அமருங்க. பிரசாதம் விளம்புறதுக்கு முன்னாடி தம்பி பகவதி பெருமாள் அவருக்கு பகவான் செய்த ஒரு சின்ன அற்புதத்தை சொல்லணும்னு ஆசைப்படுறாரு. அவர் பேசி முடிச்சதும் கொடுங்க. வா.
அப்போ தான் பேசும்போது சொன்ன மாதிரி இங்கே பாகவதர் வந்திருந்தாங்க, தபேலா வந்திருந்து, கீபோர்டு வந்திருந்து. அது முதல்ல ஆரம்பிக்கும்போது பெருமாள் தான் தபேலா வாசிக்கணும், இன்னொரு நாள் கீபோர்டு வாசிக்கணும்னு சொல்லியிருந்தது. நிறுத்தி வைக்கப்பட்டு வேறு ஆளு வந்துட்டாங்க. இந்த பாட்டெல்லாம் எழுதிக்கிட்டு சாயங்காலம் அங்கே வந்திருந்தேன். பாகவதர் வந்துட்டாங்க, கீபோர்டு தபிலிஸ்ட் எல்லாம் வந்து உட்காந்துருந்தாங்க. நானும் பத்தோடு பதினொன்று அதில் உட்காந்துருந்தேன். இப்போ சாமியை வந்து பாட்டை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே பாகவதர் சுரம் பிடிச்சி சுதி ஆரம்பித்தோடனே அந்த தபேலாக்குள்ள சுதி இங்கே சேரல. அவர் பாடுறதுக்கான சுருதி வந்து ஒரு கட்ட சுருதி. அந்த பையன் தபேலாக்கார பையன் கொண்டு வந்த சுதி வந்து மூணு கட்ட சுதி. அப்போ சுவாமி என்ன பார்க்க, சிவகுமார் சார் என்ன பார்க்க, பெருமாட்டை எப்படி கொண்டு வர சொல்லுன்னு அவங்களுக்கு தெரியல. அது நானே என் பையனுக்கு ஃபோன் பண்ணி, டேய் ஒரு கட்ட மிருதங்கத்தை எடுத்துகிட்டு வா அப்படின்னேன். மிருதங்கத்தை கொண்டு வந்தார். நாங்கள் செட் பண்ணி வாசித்தோடனே சாமிக்கு அளவு கடந்த சந்தோஷம். எல்லாருமே ரொம்ப பாராட்டினாங்க. நிகழ்ச்சி கிட்டத்தட்ட விடிய காலையில் நாலரை மணி வரை நடந்தது. இங்கே பார்த்தீங்களா, இந்த பிச்சைக்காரனுக்காக நீங்கள் செலவழிக்கும் நேரமும் பணமும் வீணாகாது, பல மடங்காக இங்கு வரும். சார் கேட்டுக்கோங்க, இந்த பிச்சைக்காரனுக்காக நீங்கள் செலவழிக்கும் நேரமும் பணமும் வீணாகாது, பல மடங்காக வரும். முதல்ல நான் வாசிக்க வேண்டியது நிறுத்தி திரும்ப நானாட்டே வந்து மிருதங்க வாசித்து காலையில் நாலு மணிக்கு முடிஞ்சு நாலரை அஞ்சு மணி ஆயிடுச்சு. அப்போ எல்லாத்துக்கும் பிரசாத பையெல்லாம் கொடுத்தாங்க. எனக்கு ஒரு பை தந்தாங்க. டேய் கவர்லாம் இருக்குது பார்த்துக்கோ அப்படின்னாங்க. அது நான் நினச்சேன் அதை விபூதியை தான் வச்சுருப்பாங்க போல் அப்படின்னு வீட்டில் கொண்டு அப்படியே வச்சுட்டு தூங்கிட்டேன். தூங்கிட்டு காலையில் முடிச்சு, சார் கவர் இருக்குன்னு சொல்ல மாட்டாங்களே, அப்போ ஏதோ இருக்குது சொல்லி கவரை பிரித்து பார்த்தேன். அன்னைக்கு வரும்போது சாமிக்கு சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்கிறேன், சாமிக்கு நான் ஆறு ஐநூறுரூவா போல் பண்ட வகையிலெல்லாம் பலகாரமெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அந்த ஒன்றுக்கு எனக்கு சாமி கொடுத்தது அஞ்சு மடங்கு. ஐநூறுரூவா வாங்கிட்டு வந்தேன், அஞ்சு மடங்கு. அப்போ அஞ்சு பத்து பதினஞ்சு இருபது இருபத்தஞ்சி முப்பது மூவாயிரம் ரூபா எனக்கு சாமி சம்பளமாக கொடுத்தாங்க. உண்மையிலே நம்ம இங்கே பேசுகிறது எல்லாமே பகவானுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கும். உண்மையிலே கேட்டுக்கிட்டு இருக்கோம். நான் அதை கண் கூட பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் சொல்லும்போது உங்களுக்கு ஏதோ பித்து பிடிச்சி வரலான்னு தோணும். நான் உண்மையிலே டெய்லி அனுபவிச்சுட்டு இருக்கேன். சாமிகளே அங்கேயும் சரி.
ராமனுடைய பக்தி எவ்வளோ இருக்குன்னு அலுமாற்ற கேட்கும்போது நெஞ்சை கிழிச்சு காமிச்சாங்க பார்த்தீங்களா? அதே மாதிரி இப்போ நீங்கள் வந்து ஏன்டா கேட்டிங்கன்னா என் நெஞ்சை கிழிச்சு காமிச்சா ரெண்டு உருவம் தெரியும். ஒன்று யோகிராம் சுரத்குமார், இன்னொன்று சிவகுமார சுவாமிகள். நான் அந்த அளவுக்கு இதயத்துக்குள்ளே ஏற்றி வச்சுருக்கேன், எனக்கு மட்டும்தான் தெரியும். அதே மாதிரி இப்போ பாருங்க, நான் தபலா வாசனை என்னை பற்றி பெருமையாக பேசிட்டு உனக்கு எல்லாம் சொல்ல முடியும், நல்லபடியாக வாழ்வா அப்படின்னாங்க. மனிதனாக பிறந்தாலும் நம்மளுக்கு எப்படியும் தேவைகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். சாமி நெய்வேத்தியம் பண்ணி எங்கள் பூஜை பண்ணும்போது எனக்கு ஒரு ஆள் ஃபோன் பண்ணுறாரு, திங்கட்கிழமை காலையில் வாங்க, ஒரு அட்வான்ஸ் வாங்கிட்டு போங்க அப்படின்னு. ஒரு கச்சேரிக்கு அட்வான்ஸ் தராங்க. நான் போன பதிவுக்கு முந்தின பதிவில் சொல்லியிருந்தேன், நான் நல்லா இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னு என்ன அர்த்தம்? எல்லாம் வசதி மட்டும் வாழ்ந்துட்டு இருக்கேன், உங்களை மாதிரி எனக்கு எல்லாம் இருக்குது. ஆனால் நான் நல்லா இருக்கேன்னு சொல்ல காரணம் என்னென்னா, எனக்கு மேலே இருந்த பாரம் அத்தனையும், பிள்ளைகளை கவனிக்கணும், பொண்டாட்டியை கவனிக்கணும், சாப்பாடு ரெடி பண்ணணும், மலைக்கறி வாங்கணும், கேஸ் குத்தி வாங்கணும், எல்லா பிரச்சனையும் ஒரு சுமையாக இருந்ததை நான் அப்படியே கொண்டு போய் சாமி பாதத்தில் வச்சுட்டேன். அப்போ என் மேலே எந்த கனமும் இல்லை. அது எனக்குடைய தேவைகள் எல்லாமே பகவான் ஒன்று ஒன்றா தந்துட்டுருக்காரு. பார்த்தீங்கன்னா ஒரு செகண்ட் தான் ஆச்சு. உடனே ஏதோ நினச்சி எனக்கு ஆண்ட ஒரு கச்சேரிக்குள்ள அட்வான்ஸை கொடுத்துட்டாரு. இது உண்மை, திரும்ப திரும்ப சொல்கிறேன், பகவான் செலவழிக்கக்கூடிய நேரமும் பணமும் வீணாகாது, பல மடங்காக கண்டிப்பாக வரும். நம்பி வரணும், அவ்வளோ, வேறு ஒன்றுமே இல்லை. நன்றி.